அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. நம்பியூர் தாலுக், நம்பியூர் டவுனில் வந்துட்டு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. வடக்கு பார்த்த சைட்டாக வந்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. மொத்தமாக 18 சென்ட் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. 18 சென்ட் வடக்கு பார்த்த சைட்டு. இதோட மொத்த விலையும் வந்து 19 லட்சம் சொல்கிறாங்க. 18 சென்ட்டும் சேர்த்தி 19 லட்சம் நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. அப்ரூவலும் இருக்குது. வீடு கட்டுறனாலும் கட்டலாம். ஏன்னா பக்கத்துல எல்லாம் நிறைய வீடுகளும் கட்டியிருக்காங்க. தண்ணி டேங்க்கும் இருக்குது. அதுக்குண்டான வசதிகள் எல்லாமே இருக்குது. ஈரோடு மாவட்டம் நம்பியூரில் மொத்தமாக 18 சென்ட் சேர்த்தி 19 லட்சம். விலையும் குறையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்குறேன். கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.